எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சந்தோஷம் எங்க இருக்குது, சமாதானம் எங்க இருக்குது என்று சொல்லி ஒருவேளை கேள்விக்குறியோடு கூட இந்த செய்தி நீ பார்த்துக் கொண்டிருக்கலாம், கேட்டுக்கொண்டிருக்கலாம். உன்னை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. உனக்கான சந்தோஷம் என்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உன் மீது வருகிறது, உன்னுடைய உள்ளத்தில் இறங்கி வருகிறது. உன்னுடைய இல்லத்தில் தேவனுடைய சமாதானமும் சந்தோஷமும் இறங்கி வர ஆரம்பிக்கிறது. நீ விசுவாசிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, இயேசுவால் மாத்திரமே என்னை சந்தோஷப்படுத்த முடியும். கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷம் எப்படியா இருக்கும், அதையும் நீங்க தெரிஞ்சு கொள்ள நான் விரும்புகிறேன். காரணம், அநேகர் நான் மாத்திரம் சந்தோஷப்படுகிறது மாத்திரம் கிறிஸ்தவ சமுதாயம் என்று நினைக்கிறார்கள். அது அல்ல. உன் வழியாய் தேவன் உன் கொடுக்கிற சமாதானத்தின் சந்தோஷத்தை உனக்கு மாத்திரமல்ல, உன்னோடு கூட இருக்கிற யாவருக்கும் அந்த சமாதானத்தை ஆண்டவர் கொடுக்கும்படிக்கு தான் ஆண்டவர் உன்னை முன்குறித்திருக்கிறார். அதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அதை தான் வேதம் காட்டுகிறது. தேவன் அவர் கொடுத்த குமாரனை அவர்கள் பெற்றுக்கொண்டு சந்தோஷம் அடைந்து அவர்கள் மாத்திரமல்ல, கீழ்வசனம் சொல்லுகிறது, அவருடைய அயலகத்தாரும் அவருடைய பந்து ஜனங்களும். வேதம் சொல்லுகிறது பாருங்க, இவ்வளவு நாளா யார் யாரெல்லாம் குறை பேசினாங்களோ, யார் யாரெல்லாம் உருவ குத்தினார்களோ, யார் யாரெல்லாம் அவமாய் பேசினார்களோ, யார் யாரெல்லாம் அவர்களை ஒதுக்கி வைத்தார்களோ, எல்லாரையும் ஆண்டவர் கூட சேர்த்து தேவனுடைய ஆவியினால் உண்டாகிற பரம சந்தோஷத்தை அவர்கள் வழியாக அவருடைய சொந்த பந்தங்களுக்கும் அவருடைய சொந்த ஜனங்களுக்கும் அந்நியர்களுக்கும் யாவருக்கும் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துகிறார். அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். உன்னுடைய காலங்கள் இந்த நாளிலே ஒரு சரியான ஒரு தகுந்த காலமாய் ஆண்டவர் வைத்திருக்கிறபடினால் உன்னுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு, அதை முழுமையாய் பெற்று தேவனிடத்தில் களி கூறும்படிக்கு அந்த சந்தோஷத்தை ஆண்டவர் உனக்கு கொடுக்க விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதான எல்லா குறைவுகளையும் நீக்கி எதையெல்லாம் வறுமையோடு கூட கண்ணீரோடு கூட சந்தோஷத்தை இழந்தவர்களாய் அநேகர் ஒருவேளை கொரோனாவினால் அநேகர் இழந்திருக்கலாம், அதனால சொந்த முக்கியமானவர்கள் இழந்திருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. அதுவும் தேவனுடைய பார்வையில நன்மைக்கு எதுவாய் தேவன் செய்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில மீண்டுமாய் சந்தோஷத்தை கொடுக்கும்படிக்கு இந்த சந்தோஷத்தின் செய்தி, இந்த சந்தோஷத்தின் நற்செய்தி உங்களுடைய இல்லங்களில் கடந்து வருகிறது. நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய சந்தோஷத்தையும் தேவன் நிறைவாய் கொடுப்பார். உலகம் சந்தோஷப்படும், நீங்க துக்கப்படுவீர்கள். ஆனாலும் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும்படிக்கு ஆண்டவர் கிருபை தருவார்.